சந்தோஷமாக இருக்குது. இப்போ தான் வெண்ணிலா கபடி குழு ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்ட மாதிரி இருக்குது பாண்டி நாடு. ஸோ வெண்ணிலா கபடி குழுக்கு அப்புறம் ஒரு மதுரை பேக்டாப்பில் நான் பண்ண ரெண்டாவது படம் பாண்டி நாடு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஃபஸ்ட் தேங்க்ஸை Director திரு தெரிவிச்சுக்கிறேன். திரு மூலமாக தான் எனக்கு Vishal சட்டை ஸ்கிரிப்ட் சொல்கிற வாய்ப்பு கிடச்சி. கண்டிப்பாக பாண்டிய நாடு ஒரு எனக்கு எப்படி ஒரு நான் மகாலில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியும் பேரும் வாங்கி கொடுத்ததோ அப்படி ஒரு வெற்றியும் பேரையும் பாண்டிய நாடு வாங்கி கொடுக்கும். கிட்டத்தட்ட நான் ஸ்டாப்பாக ஒரு தொண்ணூற்றி மூணு நாள் வேலை செஞ்சுருக்கோம். மிகப்பெரிய கடினமான உழைப்பை மொத்த டெக்னீஷியனும் அந்த படத்தில் போட்டிருக்கோம். கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அடையும். Vishal சாரை பற்றி சொல்லணும்னா இந்த படத்தில் வந்து எப்படி அவன் இவனில் வந்து Vishal சார் ஒரு கேரக்டராக வந்து த்ரோட் ஃபிலிம் பண்ணியிருப்பாரோ அப்படி ஒரு கேரக்டராகவே இந்த ஸ்கிரிப்டில் அவர் வந்து ரொம்ப த்ரோட்டாக ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு. ஏன்னா வந்து எந்த இடத்துலையுமே வந்து அந்த ஒரு அந்த மீட்டர் மீறாமல் ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காரு. ஒரு அற்புதமான ஒரு Vishal சார் ஒரு நடிகராகவும் இந்த படத்தில் பார்ப்பீங்க. சேம் டைம் மாஸாகவும் இந்த படத்துடைய எண்டில் ஒரு செம்ம ஃபைட் பண்ணியிருக்காரு அனல் மாஸ்டர். பட்டை கலப்பும் நான் மாலுக்கு அப்புறம் ஒரு கிளைமேக்ஸ் ஃபைட்டு இந்த அளவுக்கு இம்பேக்டாக கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன். மிகப்பெரிய ஒரு நன்றியை பாரதிராஜா சாருக்கு தெரிவிக்கிறேன். சார் வந்து நான் நடிச்சு நானே எப்படிப்பா மேடைக்கு வர்றது, அதனால் நான் வரல அப்படின்ட்டாரு. கண்டிப்பாக வந்து பாண்டிய நாடு படத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு பலம் பாரதிராஜா சார். ஸோ அவருடைய நடிப்பு படம் பார்த்த எல்லாருமே வந்து மிகப்பெரிய அளவுக்கு பாராட்டிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ அழகாக ரொம்ப பிரமாதமாக நடிச்சிருக்கார் பாரதிராஜா சார்லேருந்து இப்படி ஒரு இப்படி ஒரு இப்படி ஒரு நடிப்பை யாருமே எதிர்பார்த்துருக்க முடியாது. ரொம்ப அழகாக ரொம்ப லைவாக பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் சூரி, விக்ராந்த். ஸோ இந்த படத்தில் வந்து சரத்னு ஒரு வில்லனை அறிமுகப்படுத்தியிருக்கோம். அமுதேஸ்வரன் ஒரு ஒரு கேரக்டர் வந்து இன்னொரு வில்லனை அறிமுகமாயிருக்காரு. கண்டிப்பாக இந்த படம் வந்து நிறைய புதுமுகங்கள் இந்த படத்தில் வந்து நான் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்களுக்கும் உண்டான ஸ்பேஸ் கண்டிப்பாக கிடைக்கும். Lakshmi Menon கண்டினியூவாக வந்து ஒரு மூணு வெற்றிக்கு அப்புறம் பாண்டி நாடு பண்ணுறாங்க. கண்டிப்பாக இந்த படமும் அவங்களுக்கு ஒரு வெற்றி படமாக அமையும்.
ரொம்ப thanks Imman. இந்த படத்துடைய ஆல்பம் மிகப்பெரிய ஹிட். கண்டிப்பாக இப்போயே சொல்கிறேன், மிகப்பெரிய ஹிட் கிடைக்கும். ஏன்னா அஞ்சு சாங்குமே ரொம்ப வந்து வெரைட்டியாக கொடுத்துருக்காரு. ரொம்ப முக்கியமாக வந்து நான் எந்த சாங்குமே வந்து அவருக்கு சுச்சுவேஷன் சொல்லிட்டு வந்துடுவேன், எனக்கு இப்படித்தான் வேணும், எல் அவரே பார்த்து இது ஓகே அப்படின்னு கொடுக்குற டியூன் தான் எல்லாமே இது. ஸோ இந்த படத்துடைய எல்லா டியூனுமே வந்து அப்படி பண்ணப்பட்டதான். ஒத்தக்கடை சாங் மட்டும் வைரம் சார்ட்டை நான் எழுதி பண்ணால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. ஸோ அப்படி எழுதி ஒத்தக்கடை சாங் மட்டும் பண்ணோம். ஸோ இவ்வளோ பெரிய வெற்றி காரணம் அந்த ஒத்தக்கடை சாங் எழுதி பண்ணது ஒரு முக்கியமான காரணமாக இருக்கும். வைரம் சார் ஃபர்ஸ்ட் டைம் நான் அவரோட ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணுறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சில சமயம் சில லெஜெண்டோட ஒர்க் பண்ணும்போது நமக்கே பிரமிக்கிற மாதிரியான விஷயங்கள் நடக்கும். ஸோ அவ்வளோ அழகாக ஏழை ஏழை மருதுக்குள்ளே அந்த டியூனுக்குள்ளே அழகாக ஒரு கதையை கொண்டு வந்து எல்லாருக்குமே வந்து அந்த பிடிக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் எனக்கு சில வார்த்தைகளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். இந்த படத்தை எனக்கு கொடுத்த Vishal சாருக்கு என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா நடிகர்களுக்கும், ரொம்ப முக்கியமாக இந்த படத்துடைய மிகப்பெரிய எனக்கு பேக் பேக் போன அந்த மதி சார் கேமராமேன் மிகப்பெரிய ஒரு உழைப்பை கொடுத்துருக்காரு அந்த படத்துக்காக. Anarasu master, Sobi master, editor Antony, எல்லாருக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். Susindhran எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் இருக்குன்னாப்புல. உடனே நான் கேட்டேன், எந்த ஆடியோ ஃபங்க்ஷன் கேட்டேன். இல்லை, நம்ம படம் தான் பாண்டியன். ஏப்பா இப்போ தானப்பா ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணீங்க, அதுக்குள்ளே என்னப்பா அடுத்த படம் அப்படின்னு கேட்டேன். ஸோ எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. Susindhran இயக்குனர் சுசீந்திரனை பார்க்கும்போது உண்மையிலே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு பெரிய கதாநாயகனை வச்சு, அதாவது நட்சத்திர அந்தஸ்தில் இருக்கக்கூடிய கதாநாயகர்களை வச்சு படமும் பண்ணுறாப்புல, அதே சமயத்தில் வந்து புதுமுக நடிகர்களையும் வச்சு படம் பண்ணுறாப்புல. அதாவது கரெக்டாக சொல்லணும்னா தன்னை நம்பி வர்றவங்களை வச்சும் படம் பண்ணுறாப்புல, தன்னை நம்புறவங்களோடையும் அவர் படம் பண்ணுறாப்புல. இது ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். இப்படி ரெண்டு ட்ராக்ல அது வேகமாக வேலை செய்யறதுன்றது உண்மையிலே பிரமிப்பா இருக்கு. உண்மையிலே சொல்ல போகும்போது நான் அந்த பாட பாட பா பாடல்களை பார்க்கும்போது எனக்கு, ஏன்னா நான் மதுரைக்காரன், அவ்வளவு அழகா அற்புதமா அந்த சினிமாட்டோகிராஃபருக்கு என்னோட வாழ்த்துக்கள். அழகா எடுத்திருக்காரு மதுரையை. சமீபத்தில் மதுரை படங்கள்ல வந்து, ஏன்னா அந்த தெருக்கள்ல ரொம்ப உள்ளீடா போய் எடுத்திருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கு சாங்ஸ் எல்லாம். இமான் சாருக்கு எனக்கு என்னமோ இந்த படம் வந்து அடுத்த கும்கியா இருக்கும்னு எனக்கு தோணுது. கும்கி மாதிரி இந்த பாடல்கள்லாம் வெற்றி அடையும்னு எனக்கு தோணுது. கவி பேரரசை பத்தி நான் நான் சொல்லி என்ன இருக்கு, கவி பேரரசை பத்தி சொன்னோம்னா ஏழே மருது, நான் இப்ப கீழே உட்காந்து கேட்டது ஏழே மருது, நீ எந்த இது எந்த ஊரு கருதுன்னு எழுதியிருக்காப்புல. கும்கி மேனனை பார்க்கும்போது எனக்கு ஒரு சோழ கருது மாதிரி தான் தெரியுது.
ஆமா, சோளக்கருது பல்லு போனா சாப்பிட முடியாது, ரொம்ப கஷ்டம். ஏழே மருது இது எந்த ஊரு கருதுன்னு எழுதியிருக்காப்புல. அப்புறம் அடுத்த வருது இது மேலமாசி வீதின்னு எழுதியிருக்காப்புல. மேலமாசி வீதியே வந்துச்சுன்ற மாதிரி எழுதியிருக்காப்புல. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மேலமாசி வீதி அப்படிங்கிற வார்த்தையை ஒரு தமிழ் சினிமாவில் அவர் எழுதியிருந்தார். ஏன்னா மேலமாசி வீதி நான் பிறந்த தெரு, அதனால நான் சொல்றேன். ஏன்னா அந்த பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருந்தாரு. மேலமாசி வீதியில மாடி வீட்டு மச்சியில ஓரக்கண்ணால் பார்த்தவளே ஒய்யாரி சிங்காரி நீயான்னு எழுதியிருந்தாப்புல. அதுக்கப்புறம் இயக்குனர் Susindhran படத்துல அந்த வரி அவர் எழுதியிருக்காப்புல. ஸோ மதுரை அப்படின்னாலே மேலமாசி வீதி அப்படின்னு ஒன்னை எழுதணும்ன்றது அதான் கவி பேரரசு வைரமுத்து. ஏன்னா மதுரையோட ஆன்மா அந்த மேலமாசி வீதி, அதை கொண்டு வந்து எழுதுறாரு. ஏன்னா மதுரையோட நகரத்துல நடக்கிற ஒரு கதைக்கு. ஸோ இதை பார்க்கும்போது Vishal ரொம்ப இயல்பா ரொம்ப அழகா இருக்காரு இந்த படத்துல. இந்த படத்தை பார்க்கும்போது ரொம்ப இயல்பா எங்க ஊர் பையன் மாதிரி அவ்வளோ அழகா இருக்காப்புல. ஸோ ஒரு நிறைவான ஒரு படமா இருக்கு. நான் மகான் அல்ல, அது மாதிரி இந்த படம் வெற்றி அடைய என்னோட வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
பாட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு இமான் சார், ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாங்ஸு சூப்பராக இருந்துச்சு. ட்ரெய்லர் ரொம்ப அருமை. ஏற்கனவே பார்த்தேன் நான், இங்கே பார்த்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்டு Vishal வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. Vishal பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு டைரக்டர் சார் சொன்னார் ரொம்ப அழகாக இருக்காருன்னு சொல்லி. Vishal ஐ ரொம்ப முரட்டுத்தனமாக பார்த்ததுக்கு இந்த படத்தில் ரொம்ப அழகாகவும் காட்டியிருக்கிறீங்க மதி. அண்டு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது எல்லாமே பார்க்குறதுக்கு. இந்த படம் பெரிய ஹிட் ஆகும். அப்புறம் இந்த பாவாடை தாவணி போட்ட ஹீரோயினி வந்து நான் தான் நிறையா காட்டிகிட்டு இருப்பேன், நீங்களும் காட்டியிருக்கீங்க. அண்ட் அவங்க பூஜைக்கும் பாவாடை தாவணியிலே வந்திருக்கிறது ரொம்ப அம்சமாக இருக்குது. வாழ்த்துக்கள். அப்புறம் இந்த படம் வந்து அதாவது பெரிய ஹீரோஸ் படம் வந்து எல்லாருமே ஹீரோஸ் தான். பெரிய ஹீரோஸ்ன்னு சொல்கிறது கொஞ்சம் மார்க்கெட்டிங் லெவலில் பெருசாக இருக்கிறவங்க படங்கள் வந்து ஓடும்போது அது இண்டஸ்ட்ரிக்கே வந்து நிறையா நாளுக்கு வந்து மைலேஜ் கொடுக்கும். அந்த வகையில் இந்த தடவை வந்து மூணு பெரிய ஹீரோஸ் படம் வந்து ரிலீஸ் ஆகுது. இது வந்து நமக்கு ஒரு பெரிய பிஸ்னஸ் லெவலில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு இதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மூணு படமும் ஹிட் ஆச்சுன்னா இன்னும் ஒரு வருஷத்துக்கு தமிழ் இண்டஸ்ட்ரி யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து எல்லாருக்கும் வந்து மைலேஜ் கிடைக்கும். சின்ன படங்கள்லாம் ஈஸியாக ரிலீஸ் ஆகிறதுக்கு எல்லார் கையிலையும் ஃபண்டு நிறையா கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு இருக்கிறதுனால இந்த மூணு படமும் ஹிட் ஆகணும். இந்த படம் ஹிட் ஆகிறதுக்குரிய எல்லா வாய்ப்பும் இருக்குது. மற்ற படங்களோட ட்ரெய்லர்ஸும் பார்த்துட்டு இருக்கோம், எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ இந்த இது வந்து பெரிய ஹிட் ஆகும். இந்த படம் பெரிய ஹிட் ஆகணும். டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ப்ரொடியூசருக்கு நிறைய பணம் வரணும், தியேட்டரில் நிறைய கலெக்ஷன் வரணும்னு வாழ்த்துகிறேன். வணக்கம்.
முதல்ல என்னுடைய வாழ்த்துக்கள் Vishal க்கு. ஒரு தயாரிப்பாளராக இன்னைக்கு தான் பார்க்குறேன். ஆனால் பல வருடங்களாக ஒரு குடும்ப நண்பர். அதை இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே ஒரு பிரச்சனை பண்ணுற அளவுக்கு சுந்தர் சருக்கு நெருங்கிய நண்பராக இருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஒரு குடும்ப நண்பராக இருக்காரு. அவர் வந்து தயாரிப்பாளராக முதல் முதலாக ஒரு படம் எடுக்கிறாரு. அதுவும் படத்தில் வந்து ஆரம்பத்துலேருந்து எங்களுக்கு தெரியும் எந்த வகையில் அவர் படம் ஆரம்பிச்சார் அண்ட் எங்கே ஷூட் பண்ணார் என்ன நாங்கள் தொடர்ந்து டெலிஃபோனில் பேசிகிட்டே இருந்தோம். அப்படி இருக்கும்போது முதல் படம் பண்ணுறோம், எங்கேயாவது வந்து கொஞ்சம் மிச்சம் பிடிக்கணும், எங்கேயாவது வந்து கொஞ்சம் அவர் சொன்னார் கட்டிங், அந்த கட்டிங் இருக்கணும்னு ஆசைப்பட்ட மாதிரி எதுவுமே இல்லாமல் in fact he's gone overboard. ஒரு படம் நல்லா வரணும், முதல் படம் வரும்போது இம்ப்ரெஷன் நல்லா இருக்கணும். Vishal ஃபிலிம் ஃபேக்டரி சொல்லும்போது கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பேனர் உருவாகணும்னு சொல்லிட்டு I think he's gone completely out of the way. And director சுசீந்திரனுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை. நான் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, ட்ரெய்லர் பார்த்தோன்னே தெரியும் தெரியும் தெரிஞ்சிடும் நமக்கு படம் எப்படி இருக்குன்னா. உண்மையில ட்ரெய்லர் பார்க்கும்போது வெரி வெரி இன்ட்ரெஸ்டிங், டிஃப்ரெண்ட் இருக்கும், வெரி கமர்ஷியல், வெரி மாசி, அந்த மாதிரி ஒரு படம் எடுத்திருக்காரு. ஸோ சுசி Susindhran உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இமான் கேட்கவே வேண்டாம். Again it's a very long association with Imman. Fantastic to see இமானுடைய growth இந்த அளவுக்கு இருக்கு பார்க்கும்போது ரொம்ப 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 பெருமையாக இருக்கு. அண்ட் Lakshmi Menon கும்கியில் பார்த்தேன், for newcomer to perform with such an ease. I think Tamil சினிமாவில் தமிழ்நாட்டிலேருந்து ஹீரோயின்ஸ் வர மாட்டேங்கிறாங்க ஏங்கிட்டு இருக்கும்போது Lakshmi Menon மாதிரி ஒரு பொண்ணு வந்து மெயின் வந்து இருக்கிற டைரக்டர்ஸ்க்கு பிரச்சனைனா பொண்ணுங்க வந்து சரளா தமிழ் பேசுறது இல்லை, லொக்கேஷன் அது மிக பெரிய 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 பிரச்சனை எல்லாருக்கும் இருக்கும். பட் I think இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா lot of heroines from Tamil Nadu அவங்களே வந்து தமிழ் பேசுகிற அளவுக்கு வந்து அவங்களே டப் பண்ணுற அளவுக்கு நிறைய ஹீரோயின்ஸ் வந்துட்டு இருக்காங்க. ஸோ ஸோ லக்ஷ்மி உங்களுக்கு வாழ்த்துக்கள் and welcome. It's huge huge welcome for you. மற்ற ஆல் the team again Shobi இருக்கட்டும், சினிமாட்டோகிராஃபர் மதி இருக்கட்டும், எல்லாரும் பார்க்கும்போது வைரமுத்து சார் அவர்களுக்கு என்ன வாழ்த்து வந்து வயது இல்லை எனக்கு, ஸோ வணக்கம் மட்டும்தான் சொல்வேன். But I think wishing the entire team of Pandiya Naadu a fantastic innings and wishing welcome as a producer, Rockman. Thank you.
Susi சாரோடைய சேர்ந்து ஒர்க் பண்ணுறது ரொம்ப நல்ல ஒரு அனுபவமாக இருந்தது. இந்த ஃபிலிமில் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு சாங் ரெக்கார்ட் பண்ணோம். டியூன்லாம் கம்போஸ் பண்ணிட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டு ஷூட்டிங் போகிறாலும் கிளம்புனாரு. ஒரு ஒரு மாதம் ஷெட்யூல் நடந்தது. அப்புறம் திருப்பி வந்தார். அடுத்த சாங் டியூன் உட்காரலாம் அப்படின்ட்டு உட்காந்தோம். உட்காந்துட்டு ஒரு கொஞ்ச நேரத்தில் பேச ஆரம்பிச்சாரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரெடியாக இருக்குது, பார்த்துறீங்களா அப்படின்னாரு. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த ஃபிலிம் வித் நல்ல ஒரு குவாலிட்டி ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இப்போது இந்த படத்துடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஒர்க் வந்து நடந்துட்டுருக்கு. ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் இந்த ஃபிலிமில் வந்து ஒர்க் பண்ண சிங்கர்ஸ், மியூசிஷியன்ஸ் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. அண்ட் இதில் வந்து ஃப்ரெஷர்ஸ், புது சிங்கர்ஸ் இன்ட்ரடியூஸ் ஆயிருக்க Pavan, Natraj and of course Ramya Nambeesan, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் வைரமுத்து சாரோட சேர்ந்து ஒர்க் பண்ணுறது ரொம்ப நல்ல ஒரு அனுபவம். என்னுடைய ஃபர்ஸ்ட் ஃபிலிமில் ஃபஸ்ட்டு சாங் ஐயா தான் எழுதினார். அண்ட் ஆஃப்டர் லாங் கேப் அவரோட சேர்ந்து டோட்டலாக எல்லா சாங்குமே சேர்ந்து ஒர்க் பண்ணுறது ரொம்ப நல்ல ஒரு அனுபவம். Thank you so much sir. And இந்த படமும் பாடல்களும் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். Thank you.
வணக்கம். ஆஹ் நான் வந்து கும்கி ஆடியோ லான்ச்சுக்கு தான் இங்கே முதல்ல வந்தேன். இப்போது மறுபடியும் இமான் சார் மியூசிக் லான்ச் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஆஹ் அப்புறம் பாண்டிய நாடு படத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ப்ரொடியூசராக Vishal சாருக்கு ரொம்ப thanks. ஏன்னா அவரோட முதல் படத்துலேயே, ப்ரொடியூசராக முதல் படத்துலேயே எனக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கு. அண்ட் இந்த படம் வந்து எனக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ஃப்ரெஷ் கேரக்டர் எனக்கு இதில் கொடுத்த Susindhran சாருக்கும் ரொம்ப thanks. And trailer பார்த்தப்போ எனக்கே ரொம்ப நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் படம் ரிலீஸ் ஆக்குறதுக்காக. அண்ட் மதி சாருக்கு ரொம்ப அழகாக காமிச்சிருக்காரு எல்லாரையும் படத்தில், அவருக்கும் thanks. Yeah, thank you.
கலைகளோடும் கலைஞர்களோடும் என்றும் உங்கள் four Tamil media. Four Tamil media dot com. தினமும் உலகை புதிதாய் காணலாம்.